அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவை நமக்காக அழகாக தொகுத்து கொடுத்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, arulvakku amma என்று மக்களால் அழைக்கப்படும் காளி மாதாஜி அம்மா அவர்கள். மறைமலை நகரில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் அருள்வாக்கு பார்த்துட்ருக்கிறவங்க தான் நம்ம காளி மாதாஜி அம்மா. பொதுமக்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, திருமண தடை, புத்திர பாக்கிய தடை, குலதெய்வம் தெரியாதவங்க, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அருள்வாக்கு அம்மாவிடம் நேரில் வந்து வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் அருள்வாக்கு பார்த்து உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்கள் காணலாம். ஆன்லைன்லேயும் அருள்வாக்கு பார்த்துட்ருக்காங்க. பல யாகங்களையும் ஹோமங்களையும் பொதுமக்களுக்காக செய்து வரும் அருள்வாக்கம்மா நமக்காக இன்னைக்கு என்ன பதிவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயை வசியம் செய்யக்கூடிய ஒரு திலகம். பொதுமக்களுக்காக இன்றைய பதிவில் நம்ம அருள்வாக்கம்மா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய ஒரு திலகம் எப்படி நாம் இட்டுக்கணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருத்தர் தான் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் எல்லாத்துலேயுமே வெற்றி அடையணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா? அப்படி வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா முக்கியமான மூல காரணம் பணம் ஈட்டணுங்க. பணம் நல்லா சம்பாதிச்சாதான் நாம் செய்யக்கூடிய செயலில் விருத்தி ஏற்படும். அந்த விருத்தினால தான் நம்ம குடும்பம் இயங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி பணம் ஈட்ட முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளை பெறணும். மகாலட்சுமியோட அருள் ஒரு வீட்டில் இருக்குது, ஒரு நபருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சகலவிதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு மனிதர் சம்பாதிச்சு பணத்தை தன்னிடமே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும், அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை அதிக அளவில் சம்பாதிக்கணும், நிறைய நான் செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பணத்தை வசியம் செய்யக்கூடிய தன்மை வந்து முதல்ல அவங்க கிட்ட இருக்கணும். பண வசியம் ஏற்பட்டால் மட்டுமே தான் பணம் நம்மிடையே தங்கும். இல்லைன்னா வீண் விரய செலவுகள் ஆகி அனாவசியமான செலவுகளுக்கு அந்த பணம் போய்விடும். இப்படி பண வசியம் நமக்கு ஏற்படணும் அப்படின்னா மகாலட்சுமியை வசியம் செய்து நாம வச்சுக்கணும் இல்லையா? மகாலட்சுமி தாயார் என்றென்றும் நம் இல்லங்களிலேயே பரிபூரணமாக குடியேறுவதற்கு நாம் இட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு திலகத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். தாயாருக்கு பிடித்தமான பொருள்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு திலகத்தை தான் நமக்கு அருள்வாக்கம்மா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இந்த திலகத்தை நாம் செய்வதாக இருந்தால் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமைகள் அல்லது தினத்துல தான் செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை உகந்த தினமாகவும் அல்லது பௌர்ணமி தினம் வந்து உகந்ததாகவும் கருதப்படுகிறது. அவ்வாறு நாம் செய்யும்போது சுக்கிரஹோரையில செய்யணும். அப்படி செஞ்சாதான் மகாலட்சுமி தாயாரோட வசியமும் சுக்கிர பகவானோட வசியமும் ஏற்பட்டு பணப்பெருக்கம் அப்படிங்கிறது அதிகமாகும். வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள, அப்படி இல்லைன்னா மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள, அதுவும் முடியல அப்படின்னா இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள sukrahorai வரும். இந்த நாட்கள் இந்த நேரத்தில் பயன்படுத்தி இந்த திலகத்தை நீங்கள் தயார் செஞ்சுக்கலாம். பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கிழமை வருதோ அந்த கிழமைக்கு ஏற்றவாறு சுக்கிரஹோரையை நீங்கள் கேலண்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு முறை இந்த திலகத்தை நாம் தயார் செஞ்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 48 நாட்கள் வரை இந்த திலகத்திற்கு சக்தி இருக்கும். தொடர்ந்து 48 நாட்கள் நம்முடைய நெற்றியில் இந்த திலகத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாக நமக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் கிடைத்து பண வசியம், பண ஈர்ப்பு ஏற்படும். சரி, இந்த திலகத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திலகத்திற்கு 5 பொருட்கள் தேவைப்படும். 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 5 ஜாதி பத்திரி, சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துண்டு சாதா கற்பூரம். இந்த 5 பொருட்களையும் நல்லா இடிச்சுக்கோங்க. அம்மிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த அம்மிக்கல்லை வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இடித்த இந்த தூளை ஒரு மண் அகல்ல வைத்து அதன் மீது கற்பூரம் இருக்கிறதால, நம்ம இடித்த இந்த பொருளில் கற்பூரம் இருக்கிறதால விளக்கு பற்ற வைக்கிற மாதிரி இதை நல்லா பற்ற வச்சுக்கோங்க. இது நல்லா எரியும். நம்ம கட்டி கற்பூரம் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இது நல்லா எரியும். எரிஞ்சு நல்லா சாம்பல் ஆயிடும். எவ்வளோ சாம்பல் வருதோ அந்த சாம்பலுக்கு ஏற்றவாறு பசு நெய் இதில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பசு நெய் இதில் கலந்த உடனே இது மை மாதிரி நல்லா தயாராகிடும். இந்த மையை ஒரு பீங்கான் பாத்திரத்திலோ அல்லது கண்ணாடி பவுல்லையோ இதை சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுட்டு பூஜை அறைக்கு இதை எடுத்துகிட்டு போய் மனமுருக வேண்டி மகாலட்சுமி தாயாருடைய நாமத்தை 108 முறை நாம் உச்சரித்து இதுக்கு உரு கொடுக்கணும். உரு கொடுத்த பிறகு இதை தினமுமே நெற்றியில் நாம் இட்டுட்டு வரலாம். தொடர்ந்து 48 நாட்கள் நாம் இட்டுட்டு வரோம் அப்படின்னா இடும்போதெல்லாம் ஓ மகாலட்சுமி தாயே நமக, எனக்கு பண வசியம் ஏற்படணும், பண ஈர்ப்பு எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி வேண்டி நம் நெற்றியில் இட்டுக்கணும். நெற்றியில் இட்டுக்க முடியல, கருப்பு கலரில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய புருவத்திலோ அல்லது உச்சந்தலையிலோ இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி நாம் 48 நாட்கள் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக மகாலட்சுமியோட பரிபூரண அருள் கிடைத்து பண வசியம் என்பது ஏற்படும். இது ஒரு அற்புதமான தகவல். அனைவரும் இதை செய்து உங்கள் வாழ்க்கையில் பண ஈர்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.